Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. நைட்டுக்கு இட்லி மாவு இல்லையா? சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? இந்த மாதிரி சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு கிச்சடி ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, காய்கறிலாம் போட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வித்தியாசமாக ஒரு சிட்டிகை சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 2-3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அருக்கு கருவேப்பிலை. இந்த டம்ளரால், பெரிய டம்ளர் தண்ணி குடிக்கிற டம்ளரால் ஒரு டம்ளர் சம்பா கோதுமை ரவைனா 2 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் 2 பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிச்சடி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கடுகு தாளிச்சிக்கிறேன். என்ன தான் மசாலா கிச்சடியாக இருந்தாலும் நான் கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துப்பேன். ஒரு சிட்டிகை சிட்டிகை சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு சிட்டிகை சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவு தான் தாளிப்பு சாமான். கண்டிப்பாக பட்டை, கிராம்பு, இலை தாளித்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்கள் கிச்சடி மசாலா கிச்சடி நல்ல வாசனையாக இருக்கும். செய்கிற நமக்கே கூட இது கிடைக்காதுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு கெட்டியான தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இப்போ நான் தட்டி வச்சுருக்கிற ஒரு 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, குட்டியாக இருந்தால் ஒரு 3 பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. ஒரு அருக்கு கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து 2 வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி எல்லாத்தையும் அந்த தாளிப்பு சாமான்களோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இது வதங்கட்டும். வெறும் வெங்காயம் மட்டும் தாளித்து இதை உப்புமாவாக செஞ்சு கொடுத்தா இது யாருமே சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக காய்கறி சேர்த்து இந்த இடத்துல உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் சேருங்க. உருளைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஒரு சின்ன உருளைக்கிழங்கு கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மசாலா கிச்சடி அப்படிங்கிறதுனால கலருக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்கள். இந்த கிச்சடிக்கு தேவையான கல்லுப்பு. எப்போவுமே கோதுமையில் செய்கிற எல்லா பலகாரத்துக்கும் உப்பு ரொம்ப வந்து எடுக்காதுங்க, திட்டமாக போடுங்க. ஸ்வீட்டாக இருக்கணும் உப்புமா. உப்பு நிறையா போட்டிங்கன்னா கடுத்த மாதிரி இருக்கும், அதனால் அளவாக உப்பு சேருங்க. கம்மியான உப்பு சேர்த்திங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். இப்போ பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் கிட்ட சம்பா கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். உடைச்ச புரோக்கன் வீட்டு. இது எல்லா பிராண்ட்லேயும் கிடைக்குதுங்க. அணிலில் இருக்குது, நாகாவில் இருக்குது. நான் நாகா பிராண்ட் ரவா யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும் அது. இந்த தாளிப்பு காய்கறி எண்ணெயோடையே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. எதுக்காக இப்படி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உங்கள் கிச்சடி பொல பொலன்னு உதிர்ந்து வரும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ 2 டம்ளர், எந்த டம்ளரால் ரவை பார்த்தீங்களோ அதே டம்ளரால் 2 டம்ளர் தண்ணி நல்லா பொங்க பொங்க வெந்நீர் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் உங்கள் வேலை ரொம்ப சுலபமாக ஆகிடும்.
இந்த டம்ளரால் 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு விசிலுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் குக் பண்ணோம் அப்படின்னா உப்புமா அப்படியே பொல பொலன்னு இந்த கிச்சடி வந்து உதிர்ந்து வந்துடும். இப்போ நான் குக்கரை மூடி வெயிட் போட போகிறேன். ஒரே ஒரு விசில் வச்சிங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் சூப்பராக வரும். இப்போ வெயிட் போட்டேன். ஒரு விசிலுக்கு நான் குக் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு விசில் அடங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ராத்திரியில் டயட்டில் இருக்கிறவங்க, வயதானவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்க உட்பட. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. எப்போவுமே சப்பாத்தி, இட்லி, தோசை அப்படின்னு போர் அடிக்காமல் வித்தியாசமாக இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள். இது நிறைய ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இருந்ததுன்னா மேலே ஆட் பண்ணுங்கள், வாசனையாக இருக்கும். ஒரு சூப்பரான கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். எனக்கு மத்தியானம் வச்ச சாம்பார் இருக்குங்க, அதனால் நான் நாட்டு சர்க்கரை கூட சாப்பிட போகிறேன். இது ஒரு இனிப்பு சுவையோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். எனக்கு தொட்டுக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட் டைமில் ரொம்ப லைட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.